வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம pothumbuல இருக்கக்கூடிய மதுரா சிட்டிக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து ஒரு புது வீடு, லோ பட்ஜெட் வீடுங்க. 35 லட்சம் சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா வந்து கண்டிப்பாக குறையும் விலை. இதுலேருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 2 சென்ட் வீடுங்க. 900 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். பிடிச்சிருக்கிறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் தர்றேன், நீங்கள் நேரில் காண்டாக்ட் பண்ணி பேசிடுங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த வீட்டை கீழேயும் கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபஸ்ட் ஃப்ளோரு அப்படின்னு சொல்லி கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. வீடு பட்ஜெட்டும் கம்மியாக இருக்குது. இது வந்து இந்த டிடிசிபி அப்ரூவல், ரேரா அப்ரூவல் இதெல்லாமே வாங்கி வச்சுருக்கிறாங்க. ஸோ 90% லோன் வந்து இதுக்கு சாங்ஷன் ஆயிரும். நம்ம கம்மியான ஒரு கையில் வந்து ஒரு அமௌண்ட் இருந்தாலே போதுங்க, இந்த வீட்டை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லபடியாக குடியேறிடலாம், சரிங்களா? வீடோடைய அமைப்பும் நல்லா இருக்குது. வீடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டு, வாசல் வந்து தலைவாசல் வந்து வடக்கு பார்த்த வாசலுங்க, சரிங்களா? இப்போ வீட்டை உள்ளே போய் பார்த்துருவோமா? சரி, ரைட், ஓகே. வீட்டை உங்களுக்கு காட்டுறேன். ரைட், இந்தா இருக்குங்க. வீடு தெரியுதுங்களா? பார்த்தீங்களா? இதுதாங்க, இதுதான் மதுரா சிட்டியில் சேல்ஸுக்கு வந்திருக்க புதிதாக கட்டப்பட்ட வீடு. இந்த ரோடு பூரா பார்த்தீங்கன்னா 33 அடி ரோடுங்க. வீடு முன்னாடி வாசலில் ரோடு வந்து பார்த்திங்கன்னா 33 அடி ரோடு, தெரியுதுங்களா? பில்டிங் நல்லா ஹைட்டாக ஏற்றி நல்லா சூப்பராக அமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். முன்னாடி சேஃப்டி கேட்டு போட்டிருக்காங்க. எம்எஸ்ல கேட்டு, எம்எஸ்ல ஹேண்ட் ரயிலு, படிக்கட்டுக்கு வந்து எம்எஸ்ல ஹேண்ட் ரயிலு நல்லா அமைச்சிருக்கிறாங்க. முன்னாடி வந்து நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. லைட் எல்லாமே பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? லைட்டு. இப்போ வீட்டை உள்ளே போய் பார்த்துருவோம். கிரானைட்லேயே படிக்கட்டு போட்டிருக்கிறாங்க, நல்லாயிருக்கு. உள்ள வீட்டுக்குள்ளே காற்றோட்டம் அப்படி சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது வீடு. இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். தெரியுதுங்களா? பாருங்கள், நிலையோடு சேர்த்து காட்டுறேன்.
தேக்கிலே போட்டிருக்காங்கங்க டோர், அதை பாலிசிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. பார்த்தீங்களா? இப்போ வீட்டுக்குள்ளே போவோம். இங்கெல்லாம் வந்து அந்த சின்னதாக முன்னாடி வரக்கூடிய ஒரு வராண்டா, சின்ன குட்டி வராண்டாங்க. இந்த வராண்டா வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 10-15 சதுரடி குறையாது. உள்ளே நுழைஞ்சோன்னே 200 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹாலுங்க, பெரிய ஹால் வந்துடுது. டிவி ஷோகேஸ் செட்டோட, தெரியுங்களா? பெரிய ஹாலுங்க. மகாகனி போட்டிருக்காங்கங்க. ஜன்னல் எல்லாமே மகாகனி போட்டிருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸான ஹாலுங்க. TV hall, TV showcase set ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்களா? லைட்டிங்ஸ்லாம் போட்டோடனே ஒரு சினிமா தேட்டர் விஷுவல் வருது பார்த்தீங்களா? ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி மேலே எல்லாம் பால் சீலிங் ஒர்க்கு நல்லா பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், பால் சீலிங் ஒர்க்கு எப்படி அமைச்சிருக்கிறாங்கன்னு. சரிங்களா? நீட்டாக இருக்குது பால் சீலிங் ஒர்க்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுவர் எல்லாமே வால்பட்டி பார்த்து அப்படியே வலுவலுன்னு நல்லா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நல்லா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது சுவர் எல்லாமே. எவ்வளோக்கு எவ்வளோ நேர்த்தியாக செய்யணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நேர்த்தியாக செஞ்சுருக்குறாங்க.
லைட்டிங் எல்லாமே போட்டாச்சு. அது அந்த டியூப் லைட்டு வெளிச்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இதாக இருக்குது. இப்போ பாருங்கள், டியூப் லைட் வெளிச்சம் இல்லாமல் இந்த லைட்டிங்ஸை பார்த்தீங்களா? இது இரவு நேரத்தில் பார்க்குறப்ப ரொம்ப அழகாக ரம்மியமாக இருக்குங்க. இந்த லைட்டிங்ஸை மட்டும் போட்டிருக்கப்ப தெரியுதுங்களா? இந்த லைட்டிங்ஸை நைட்டில் மட்டும் நம்ம இந்த லைட்டை போட்டாலே போதும், ரொம்ப நல்லா இருக்குங்க வெளிச்சம். இன்னொன்று கரண்ட் பில் அதிகமாக வராது. ஏன்னா எல்லாமே எல்இடிங்க. பழைய காலத்து மெத்தட்லாம் கிடையாது. இந்த குண்டு பல்பு போடுற மெத்தட்லாம் இல்லைங்க. சரி, அடுத்தது சின்னதாக ஒரு இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பேசியஸாக ஒரு சின்ன இடம் இந்த பெட்ரூம் போகிறதுக்கு. இந்த இடமே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு 2 4 6 8 12 சதுரடிங்க. இந்த இடத்துல நல்லா ஸ்பேசியஸாக விட்டுருக்காங்கங்க. கிச்சன் போகிற வழியிலே பார்த்தீங்களா, ஒரு 12 ஸ்கொயர் ஃபீட் வருது. இங்கேருந்து கிச்சன் ஒரு 60-70 சதுரடிக்கு குறையாமல் நீட்டாக அமைச்சிருக்காங்கங்க. பார்த்தீங்களா? எல்லாம் கப்போர்ட் போட்டு நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மேலேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மோட்ரு வந்து பேனல் இங்கே வந்துடுதுங்க வாட்டர் பம்புக்கு. மேலே கிரானைட் வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. பெட்ரூம்ங்க 120 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு குறையாமல் நல்ல பெட்ரூம்ங்க. தெரியுதுங்களா?
மேலே எல்லாம் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே பால் சீலிங் பாருங்கள், நல்லா இருக்குது, நீட்டாக பண்ணியிருக்காங்க. பால் சீலிங் ஒர்க்கு, கபோர்டு ஒர்க்கு நீட்டாக இருக்குது. திங்ஸ் நீங்கள் வச்சுக்கலாம். இங்கே எனக்குள்ளே நிற்கும் பொழுதுலாம் அப்படி ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு காற்று வருதுங்க, செம்மையாக இருக்குங்க. பச்சை பசேன்ற புல்வெளிகள் எங்கிட்டு பார்த்தாலும் தெரியுது. பொதுவாகவே பொதுமை சொல்லவே வேணாங்க, நிறைய திரைப்படங்கள் எடுத்த பகுதி இதெல்லாம். ஒரு 30 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் உள்ளே வந்துடுதுங்க. Attach latrine and bathroom. இது ஒரு 30 ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்துடுதுங்க. நல்லா இருக்குங்க வீடு.
வீட்டு எடுக்கிறீங்களாண்ணே?
ஆம்,
எனக்கு சொல்லிட்டு போங்க ஒரு வார்த்தை. கடை.
பார்த்தீங்களா வீடு? இந்த பொதும்பு ஏரியா பொறுத்த வரைக்கும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க. நீங்கள் எத்தனை திரைப்படங்கள் எடுத்த பகுதிங்க இது வந்து. நீங்கள் பொதும்புல ஷூட் பண்ண வீடியோஸு, இது திரைப்படங்கள், சினிமா அப்படின்னு நீங்கள் போட்டிங்கனாலே, யூடியூப்பில் போட்டிங்கனாலே நிறையா படங்கள் வருங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த பகுதி வந்து அவ்வளோ பசுமையாக இருக்கும். ஆமாம், அதனால் வந்து இந்த பகுதியில் நல்ல விளைச்சல், முப்போகம் விளையக்கூடிய பகுதி. ஸோ இதில் தண்ணிக்கு வந்து எந்த குறையுமே இருக்காதுங்க. இந்த பொதும்பு, அதலை இந்த பகுதியிலாம் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு குறைவே இருக்காது. இப்போ அப்படியே மாடிக்கு போவோம். மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது, அதையும் உங்களுக்கு காமிச்சிட்றேன். தண்ணி வந்து சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும் தண்ணி. இங்கே வந்து ரொம்ப பசுமையாக இருக்கும். முப்போகமும் நெல் விளையக்கூடிய பகுதிங்க இந்த பகுதி. அப்படியே உங்களுக்கு அவுட்ரு வியூவையும் காட்டுறேன், நீங்கள் பார்க்கலாம். இப்போ மாடியில் உள்ள பெட்ரூம்க்கு வர்றோம்.
மாடியிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஒரு பூ டிசைன் போட்டிருக்காங்க சீலிங்கில். இது எப்படி பார்த்தாலும் ஒரு 120 ஸ்கொயர் ஃபீட்டு குறையாதுங்க. நல்ல பெரிய பெட்ரூமுங்க. ஆமாம், தெரியுதுங்களா? நீங்கள் இந்த வீட்டை நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். இங்கே வந்து ஒரு அட்டாச்சு லெட்ரின் அண்ட் பாத்ரூம் வந்துடுதுங்க. இது ஒரு 30 ஸ்கொயர் ஃபீட்டு குறையாமல் இருக்குது. இது வந்து வெஸ்டர்ன் இல்லாமல் இந்தியன் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குது. வாட்டர் ஹீட்டர் வச்சுக்கிறதுக்கு மொக்கொண்டு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. பவர் சப்ளை, இது வாட்டர் சப்ளை கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே அருமையாக இருக்குது. தெரியுதுங்களா? வீட்டுக்கு கலரிங் நல்லா பண்ணியிருக்காங்க. பட்டி பார்த்து அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். லோ பட்ஜெட் ஹவுஸுங்க. 35 லட்சம் சொல்கிறாங்க. 34,90,000 சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நேரில் வந்து பேசுகிறப்ப டெஃபினட்டாக அதை குறைச்சி டெஃபினட்டாக பண்ணி தருவாங்க. போர் வாட்டரை பொறுத்த வரைக்கும் இந்த பக்கம்லாம் எதுவுமே நம்ம சொல்ல வேண்டியதே இல்லைங்க. pothumpu இந்த ஏரியாலலாம் சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா வேடை காலத்துலேயே பார்த்தீங்கன்னா 90 அடி 100 அடி கூட இறக்க வேணாங்க. 90 அடியிலே தண்ணி பக்காவாக வருங்க. இந்த பகுதியில் தண்ணி இன்னொன்று குடிக்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து RO plant வைக்கணும் வீட்டில் அப்படின்ற அவசியம்லாம் இல்லைங்க. பார்த்தீங்களா எப்படி பச்சை பசேர்னு தெரியுதா? இந்த வியூவை வந்து நம்ம தினம் பார்க்கலாங்க. அந்த மாதிரி ஒரு இடம் இது வந்து. தெரியுதுங்களா? இப்போ ஃப்ரண்ட்லேயும் காமிச்சிட்றேன். இந்த வியூவை தினமும் நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்களா? நம்ம இந்த வீட்டில் இருந்து பார்த்தோம்னா இந்த வியூஸ் எல்லாம் தெரியும். தெரியுதா?
ஒரு அமைதியான வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு அருமையான இடங்க இது வந்து, தெரியுதுங்களா? அதாவது நிம்மதியாக நம்ம ஒரு வீட்டை வாங்கிட்டோம்னா ரிலாக்ஸாக இருந்துடலாம், நிம்மதியாக இருந்துடலாம். ஒரு இஎம்ஐ கட்டிட்டு போயிடலாம். மந்த்லி வந்து ஒரு பேங்க் லோனை போட்டு வீட்டுக்கு வாடகை கட்டுறதுக்கு நிம்மதியாக வந்து நம்ம வந்து ஒரு இஎம்ஐ கட்டிட்டு போயிடலாங்க. மாதம் மாதம் ஒரு 10 வருஷ ரூபா நம்ம ஒரு 10 வருஷமாக நம்ம இஎம்ஐ கட்டினா கூட 11வது வருஷத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு சொந்தமாகி போயிருங்க. நீங்கள் இதே இது வந்து ஒரு வீட்டில் போய் குடியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து எப்படி பார்த்தாலும் 10 வருஷம் இல்லை 15 வருஷம் இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்தப்போ இருந்த வாடகையை விட 11வது வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வாடகை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்தப்போ கொடுத்த வாடகையை விட ஒரு மடங்கு கூடயாவது கட்டிக்கிட்டு இருப்பீங்க. வாடகை இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இதனால என்ன இருக்குது, வீட்டுக்காரவங்களுக்கு அந்த நம்ம வாடகைக்கு குடியிருக்கக்கூடிய ஹவுஸ் ஓனர்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும். நம்ம வந்து எப்படி நமக்குன்னு சொந்தமாக வீடுன்னு பார்க்குறப்ப ஒன்றும் இல்லைன்ற மாதிரி நம்ம நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்கும். மேலெல்லாம் ஸ்டேர் கேஜு நல்லா லைட்டிங்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. சென்ட்ரிங் போட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து இதை பார்க்கணும். 35 லட்சத்தில் இப்படி ஒரு வீடா அப்படின்னு சொல்லி நம்மளே யோசிக்கிற அளவில் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நல்லா கட்டியிருக்காங்க பாருங்கள். எல்லா பக்கமும் லைட்டிங் கொடுத்துருக்காங்க. மேலே எல்லாம் பார்த்தீங்களா டியூப் லைட்ஸ் கொடுத்து நம்ம நைட்டில் வந்து மாடிக்கு வரும் பொழுது நல்லா மேலேயுமே பார்த்திங்கன்னா எல்இடி கொடுத்து இங்கே டியூப் லைட் கொடுத்துருக்காங்க. அது போக இங்கே ஒரு லைட் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸில் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. அது மட்டும் நல்லா தெரியுது. லோ பட்ஜெட்டுங்க. கையில் ஒரு 5-6 லட்ச ரூபா இருந்தாலே போதுங்க. இன்ஷியல் அமௌண்ட்டை போட்டு நம்ம அடுக்க நிம்மதியாக வந்து இதை போட்டு பேங்க் லோனை போட்டு நல்லபடியாக பத்திரம் பதிவு பண்ணிவிட்டு நிம்மதியாக வந்து குடியேறிடலாங்க. மாதம் இஎம்ஐ கட்டிட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடலாம். அது பாருங்கள், உங்களுக்கு வீடு கண்டிப்பாக பிடிக்கும். ஆனால் நேரில் நீங்கள் வரணும். இந்த வீட்டை பார்க்குறதுக்கு நேரில் நீங்கள் வந்து அதை பார்க்கணும். நேரில் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரிஜினல் இமேஜ் வந்து தெரியும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக தெரியும். இங்கே முகல் டேப் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, குழாய் கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? ஸ்டேர் கேஜுக்கு கீழே, இந்த ஸ்டேர் கேஜ் கீழே இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இது வாஷிங் மிஷினுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் கொடுத்துருப்பாங்க.
பாருங்கள், இந்த வீடு ரொம்ப அமைப்பாக நல்லா அழகாக இருக்குது. எல்லா வசதிகளும் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கந்தர் சாவடி ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இருக்கும். சிக்கந்தர் சாவடியே ஒரு 2 கிலோமீட்டர்களுக்குள்ளே தான் வந்துடும். மற்றபடி பார்த்திங்கன்னா இன்னும் வந்து கூடல் நகர் இதெல்லாம் போகிறோம்னா ஒரு 3 to 4 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் வரும். ரொம்ப டிஸ்டன்ஸ் கிடையாது. ஸ்கூல் பஸ்ஸு எல்லாமே இங்கே வாசலுக்கே வந்துடும். வேன் ஸ்கூல் வேன் எல்லாமே உள்ளே வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அது என்னென்ன ஸ்கூல், இந்த Maharishi Vidyalaya school, Delhi public school, CEOA school, இந்த மாதிரி எல்லா மெட்ரிகுலேஷன்ஸும் CBSE ஸ்கூல்ஸும் வர்றாங்க. இங்கே உள்ளே வர்றாங்க, மதராஸ் சிட்டிக்குள்ளேயே வர்றாங்க. அதேமாதிரி காலேஜஸ்லாம் போகணுன்னா மங்கையர்கரசி காலேஜ் பஸ்ஸு இங்கே வருதுங்க. எல்லா இதுக்கும் போகிறதுக்கு ரொம்ப எளிமையான இடம். இந்த pothumbu பஸ்ஸுக்கு இங்கே சிட்டி பஸ் வந்து பார்த்திங்கன்னா அதலை வண்டி, அப்புறம் மிளகரணை, இந்த மாதிரி வந்து பஸ்ஸு போக்குவரத்து ரோடு பக்கம் நியரஸ்ட்டு. அப்படியே உங்களுக்கு பார்த்தா தெரியும், நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் தூரம் அப்படியே நம்ம மதராஸ் சிட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். Auto facilities, share auto facilities எல்லாமே இருக்குங்க. நம்ம இங்கேருந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போகணுன்னாலும் நம்ம சேர் ஆட்டோவில் இருந்து போனோடனே சேர் ஆட்டோ போயிடலாம். ஆமாம், சேர் ஆட்டோவில் ஏறினோடனே சல்லுன்னு போயிடலாம். பஸ்ஸு இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதனால் வந்து போக்குவரத்துக்கு ஒன்றும் கரைச்சலே இல்லாத இடங்க. நம்ம பாட்டுக்கு போனோமா, எனக்குள்ளே ஏறினோமா, போய் சிக்கந்தர் சாவடியில் இறங்கினோமா, அங்கேயே ஹாஸ்பிட்டல் நிறைய இருக்குங்க. கூடல் நகர் போனோம்னா சொல்ல வேண்டியது இல்லை, நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குது. மதுரையினுடைய ஒரு பகுதிங்க. மதுரையிலேருந்து டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய ஏரியாவில் இன்றைக்கி pothumbu தாங்க ஃபஸ்ட் இடம்னு சொல்லலாம். ஏன்னா இங்கிட்டு தாங்க ஃபுல்லாக, ஏன்னா தண்ணி இருக்குங்க, அதனால மக்கள் எல்லாம் இங்கிட்ட அதிகமாக குடியேறுறாங்க. இதை தாண்டி அதில் நிறைய வீடுங்க. நானே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இதே வீடியோஸே இந்த மாதிரி அதில் நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம். இடங்கள் ஃப்ளாட்ஸு நிறையா அங்கிட்டு ஃப்ளாட்ஸ் நிறையா போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து நேரில் பாருங்கள். நீங்கள் சிட்டிக்குள்ளேருந்து கொஞ்சம் இப்படியே இங்கிட்ட உங்களுடைய கவனத்தை திருப்பி இந்த பக்கம் கொஞ்சம் வாங்க, வந்து பாருங்கள், இந்த ஏரியாவெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அப்படியே நீங்கள் இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீல்ஸு பக்கமாக தெரியுது. அது என்ன மலைன்னு தெரியல, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த ஹீல்ஸ் வியூ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அதில் நீங்கள் வாங்க, வந்துட்டு நல்ல ஒரு முடிவாக பண்ணி இந்த வீடை நல்லபடியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பர்ச்சேஸ் பண்ணி நல்லபடியாக வாங்குங்க, சரிங்களா? நம்ம யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.